அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான சைக்காலஜி கல்வி உளவியல் ஒன்லைனர் கொஷின் ஆன்சர் மாதிரி இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்கலாம். இது தொடர்ச்சியாக ஒரு 2-3 வீடியோவாக 100 100 கொஷினாக போடுறேன், பாருங்கள். நீங்கள் அப்படியே ஜஸ்ட் ஆடியோ மாதிரி கேட்டுக்கிட்டா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை மேம்பாடும் கற்பித்தல் முறைகளும், உளவியக்கச் செயல் சிந்தித்தல், உடலியக்கச் செயல்களுள் சில நடத்தல், நீந்துதல், பாடுதல். சைக்கி என்ற கிரேக்க சொல்லின் பொருள் உயிர். லோக்கஸ் என்ற கிரேக்க சொல்லின் பொருள் அறிவியல். உற்றுநோக்கல் முறையில் உள்ள படிகள் 4. உற்றுநோக்கல், நடத்தையை பதிவு செய்தல், ஆய்வு செய்தல், பொதுமைப்படுத்துதல். மாணவர்களின் கற்றலடைவுகளை மதிப்பீடு செய்வதன் மூலம் அறியலாம். உற்றுநோக்கல் முறையின் 4ஆம் நிலை பொதுமைப்படுத்துதல். பரிசோதனை முறையில் குழந்தைகள் பிரிக்கப்பட்ட குழுக்களின் எண்ணிக்கை 4. கல்வி உளவியலில் மிக முக்கியமாக கருதப்படுவது மாணவரின் மன இயல்புகளை அறிவது. துலங்களை தோற்றுவிப்பதில் தசைகளும் சுரப்பிகளும் பங்கு கொள்கின்றன. மனித நரம்பு தொகுதி 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மைய நரம்பு தொகுதி, வெளி தொகுதி, தானியங்கு நரம்பு தொகுதி. உடலின் மற்ற எல்லா பகுதிகளின் செயல்களை இணைக்கும் உயிர் மையமாக மூளை விளங்குகிறது. உடல் உறுப்புகளின் இயக்கங்கள் தசைகள் சுருங்கி விரிவதால் ஏற்படுகின்றன. உற்றுநோக்கல் முறையில் மூன்றாவது படி வகைப்படுத்தி ஆய்வு செய்தல். நாளமில்லா சுரப்பிகள் உடல் மன பண்புகளை உருவாக்கி பாதிப்பதால் மனிதனது ஆளுமையை நிர்ணயிக்கின்றன. அன்றாட வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவிய இயக்கங்கள் வழிகாட்டுதல் இயக்கங்கள். ஒருவனது உள்ளத்தில் உள்ளனவற்றை தானே விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்து பகுத்தாய்ந்து வகைப்படுத்தி முடிவுக்கு வருதல் அகநோக்கு முறை எனப்படும். ஒருவன் தன்னையே அறிந்து கொள்ளும் முறை அகநோக்கு முறை. மனதின் 2 நிலைகள் கனவிழி, நனவிலி. வளர்ச்சி எனப்படுவதில் இணைந்து செயல்படாத ஒன்று உடல் வளர்ச்சி. உடற்கூறு பண்புகளில் சேராதது பண்புகள். மூதாதையர்களிடமிருந்து தொடர்ந்து வழி வழியாக உடல் உள பண்புகள் பின் சந்ததிகளுக்கு ஜீன்கள் மூலம் கடத்தப்படுகின்றன. ஒருவனது வளர்ச்சியையும் நடத்தையையும் அவனுக்கு புறத்தே இருந்து கட்டுப்படுத்தும் ஏதுக்கள் அந்த நபரின் மரபுநிலை எனப்படும். மனிதனில் உள்ள குரோமோசோமின் எண்ணிக்கை 23 ஜோடி. குழந்தையின் வளர்ச்சியின் அளவும் வேகமும் உடலில் உள்ள காரணிகளாலும் சூழ்நிலையாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன.
குறைவு பகுப்பில் குழந்தையானது தாய் தந்தையிடமிருந்து தனித்தனியாக பெற்றுக்கொள்ளும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை 23 ஜோடி. ஒரு குழந்தையின் வளர்ச்சி என்பது சூழல் மற்றும் மரபு இவற்றின் கூட்டு விளைவாகும். குற்றம் புரியும் இயல்பும் பரம்பரை பண்பாகும் என்பதை ஆராய்ச்சி மூலம் விளக்கியவர் மெண்டல். மனித வளர்ச்சியை தீர்மானிப்பது மரபும் சூழ்நிலையும். உடற்கூறு பண்புகள், உளக்கூறு பண்புகள் அனைத்தும் சூழ்நிலைக்கு உட்பட்டது. மரபு நிலைக்கு முக்கிய காரணமாக விளங்குவது ஜீன். ஜீன்களின் வடிவம் பாசிமணி வடிவம். ஒரு கரு இரட்டையர் உருவாக்கத்தில் கருவுறுதலில் பங்கேற்கும் விந்தணுக்களின் எண்ணிக்கை 1, அண்டணுக்களின் எண்ணிக்கை 1. இருகரு இரட்டையர் உருவாக்கத்தில் கருவுறுதலில் பங்கேற்கும் விந்தணுக்களின் எண்ணிக்கை 2, அண்டணுக்களின் எண்ணிக்கை 2. மனித செல்லின் 23 ஜோடி குரோமோசோம்கள் ஒரே வகையாய் XX என்று அமைந்தால் பெண்ணாகவும், XY என்று அமைந்தால் ஆணாகவும் பிறப்பு ஏற்படுகிறது. கார்ல் பியர்சன் 7 தலைமுறைகளில் ஆராய்ந்த நபர்களின் எண்ணிக்கை 1260. குழந்தையின் ஒவ்வொரு பகுதியின் வளர்ச்சியும் சில குறிப்பிட்ட விதிகளுக்குட்பட்டே நிகழ்வதாகும். ஒவ்வொரு உயிரணுவிலும் 23 ஜோடி குச்சு போன்ற குரோமோசோம்கள் உள்ளன. ஒரு குழந்தை மண்ணில் பிறக்கும்போது தன் தாய் தந்தையின் முக்கிய இயல்புகளை பெற்று பிறக்கின்றது. ஒரு குழந்தையின் வளர்ச்சி என்பது சூழல், மரபு இவை இரண்டின் கூட்டு விளைவாகும். ஜீன்களின் தொகுப்பு காரணமாக ஒற்றுமைக்கு காரணமாக இருக்கும் மரபுநிலை வேற்றுமைக்கும் காரணமாக உள்ளது. அமெரிக்காவில் வாழும் சீனர்களை விட சீனாவில் வாழும் சீனர்களின் உயரம் குறைவு. முதிர்ச்சி, அளவு பெருக்கம் ஆகிய இரு செயல்முறைகளும் வளர்ச்சி என்பதுள் அடங்கும். வளர்ச்சியின் வேகமும் அளவும் குழந்தையின் உடலில் உள்ள காரணி சூழ்நிலையால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. நம்முடைய மூதாதையர்களிடமிருந்து தொடர்ந்து வழி வழியாக உடல் உள பண்புகள் பின் சந்ததிகளுக்கு ஜீன்களின் மூலமாக தரப்படுகின்றன. இதனை உயிரியல் மரபுநிலை எனலாம். ஆணில் உள்ள ஒரு ஜோடி பால் குரோமோசோம்கள் XY. வெவ்வேறு பாலினத்தையும் மரபையும் பெற்றுள்ள இரட்டையரை இருகரு இரட்டையர் என்பர். ஒரே பாலினத்தையும் ஒரே மரபையும் பெற்றுள்ளவர்கள் ஒருகரு இரட்டையர் ஆவர். ஜீன்களின் தொகுப்பு காரணமாக ஒற்றுமைக்கு காரணமாக இருக்கும் மரபுநிலை வேற்றுமைக்கும் காரணமாக இருக்கிறது. ஒரு குழந்தை முந்தைய தலைமுறை முன்னோர்களிடமிருந்து 1/8 மரபு கூறுகளை பெறுகிறது. பெண்ணில் உள்ள ஒரு ஜோடி பால் குரோமோசோம்கள் XX.
முன்குமர பருவத்தில் இனப்பெருக்க உறுப்புகள் வளர்ந்து பக்குவமடைகின்றன. உறுப்புகள் தானாக வளர்ந்து வயதிற்கேற்ப பக்குவமடைதல் முதிர்ச்சி எனப்படும். பரிமாண வளர்ச்சியில் உச்சத்தில் உள்ள உயிரி மனிதன். மனச்செயல்கள் என்பது கவனம், கற்றல், சிந்தனை. குழந்தை பருவ நோய்கள் தட்டம்மை, கக்குவான், நிமோனியா. அடிப்படை மன எழுச்சிகளில் ஒன்று பொறாமை. சிக்கலான மன எழுச்சிகளில் ஒன்று தற்பெருமை. குழந்தைகளின் மன எழுச்சியை பாதிக்கும் நேரடியான காரணி சரியான கவனிப்பின்மை. மாறா தன்மையை புரிந்து கொள்ள இயலாத பியாஜே நிலை இரண்டாம் நிலை. முறைப்படுத்தப்பட்ட மாற்றம் என்பது சூழல் பொறுத்து மாறுபடும். குழந்தையின் எடை மற்றும் உயரத்தில் அதிகரிப்பு வளர்ச்சியாகும். ஆரம்ப கல்வி வயதினர் என்று பின் குழந்தை பருவத்தை குறிப்பிடுகிறோம். மனித வளர்ச்சியில் மிக முக்கிய காரணியாக அமைபவை உணவு, உறைவிடம். நுண்தசை இயக்கத்தின் வளர்ச்சி நடைபெறுவது கண், விரல்கள், கை. மனச் செயல்களில் ஒன்று கவனம். பியாஜேயின் இரண்டாம் நிலை 18 மாதம் முதல் 7 வயது வரை. குழந்தையின் முழு பரிமாண வளர்ச்சியில் கடினமான செயல் மொழி திறன் வளர்ச்சி. தத்துவ ரீதியாக புரிந்து கொள்ள முடியாத கருத்துக்களை 5 முதல் 10 வயதினருக்கு தவிர்க்க வேண்டும். பியாஜே சுவிட்சர்லாந்து நாட்டு அறிஞர். பியாஜேயின் நான்காம் நிலை 12 வயதிற்கு மேல். நல்ல மன எழுச்சிகள் அன்பு, மரியாதை, பெருந்தன்மை. சிக்கலான மன எழுச்சிகளில் ஒன்று பொறாமை. அச்சத்தை போக்க திறமை, தன்னம்பிக்கை, காப்புணர்ச்சி ஆகியவற்றை வளர்க்க வேண்டும். சமூக திறன் வளர்ச்சிக்கு உதவுவது செயல்வழி கற்றல் கற்பித்தல் முறை. வளர்ச்சியில் முறைப்படுத்தப்பட்ட மாற்றம் ஓர் உயிரியின் மரபு அணுவை பொறுத்து மாறுபடும். எழுதுதல், வரைதல், வண்ணம் தீட்டுதல் ஆகியவை இயக்க வளர்ச்சியின் இயக்கத்திறன் வளர்ச்சி எனப்படும். மனித வளர்ச்சியானது நெகிழ்வு தன்மை உடையது. உடல் வளர்ச்சியில் மனிதனின் மரபணுக்களில் குறிப்பிட்ட ஜீன்கள் முக்கிய காரணியாக செயல்படுகிறது. மனித வளர்ச்சியில் மிக முக்கிய காரணியாக அமைவது சரிவிகித உணவு. பெண் குழந்தைகள் நுண்தசை வளர்ச்சியில் மேம்பட்டும், ஆண் குழந்தைகள் பெருந்தசை வளர்ச்சியில் மேம்பட்டும் காணப்படுவர். குழந்தையின் முப்பரிமாண வளர்ச்சியில் மொழித்திறன் வளர்ச்சி என்பது மிக கடினமான ஆனால் குறிப்பிடத்தக்க செயல். ஆசிரியர்கள் மொழி பிரயோகத்தில் நிகழும் தவறுகளை திருத்துவதன் மூலம் மொழி வளர்ச்சி மேம்பாடு அடையும். குழந்தை பிறந்து 4 மாதம் வரை அதன் மன எழுச்சி உடல் தேவைகள் பொறுத்தே அமையும். தேவையில்லா மனக்கலக்கத்தையும் ஆற்றல் சிதைவையும் உண்டு பண்ணுவது சினம்.
மனிதன் மட்டுமே பிறப்பால் முதிர்ச்சியற்ற நிலையில் திறன்களை பெற்றுள்ளான். சமூக வளர்ச்சி, மன எழுச்சி இரண்டும் சமூக சூழல் தன்மையை பொறுத்து அமையும். குழந்தைகளிடையே பொதுவாக பேச்சில் ஏற்படும் சிக்கல் மழலை பேச்சு. மனிதனுக்கு உரிய சிறப்பு பண்புகள் அறிதல், பேசுதல். 20ஆம் நூற்றாண்டில் மொழி வளர்ச்சி மிக விரைவாக ஏற்பட்டது. மொழி வளர்ச்சியில் விரைவாக முன்னேற்றம் அடை பெண் குழந்தை. பேசுவதில் சிரமம், அர்த்தமற்ற பேச்சு ஆகியவற்றிற்கு வாய், தொண்டை, நாக்கு உள்ள பகுதி பாதிக்கப்படுவதே காரணம். உடல் தேவை மற்றும் உள் தூண்டல் காரணமாக மன எழுச்சி ஏற்படுகிறது. அடிப்படை மன எழுச்சி அச்சம் என்பது பிறவியிலிருந்து தோன்றக்கூடிய ஒரு மன எழுச்சியாகும். சமூக கற்றல் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1925. ஆல்ஃபிரட் பாண்டுரா. மரபணுவில் ஏற்படும் மாற்றங்கள் மரபணு குறைபாடு ஆகும். கூட்டு குடும்ப வாழ்க்கை குழந்தைகளின் மன எழுச்சி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அறிதல் என்பது எந்த செயல்பாட்டின் மூலமாக அறிவை பெறுகிறோம் என்பதாகும். பியாஜேயின் அறிதல் திறன் வளர்ச்சி 4 படிநிலைகளை கொண்டது. முதல் படிநிலை தொட்டுணரும் பருவம், பிறந்ததிலிருந்து 18 மாதங்கள் வரை. இரண்டாம் படிநிலை மன செயல்பாட்டுக்கு முந்தைய நிலை, 18 மாதம் முதல் 7 வயது வரை. மூன்றாம் படிநிலை கண்கூடாக பார்ப்பதை வைத்து சிந்தித்து செயல்படும் மன செயல்பாட்டு நிலை, 7 முதல் 12 வயது வரை. நான்காம் படிநிலை முறையாக யோசித்து சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படும் மனநிலை, 12 வயதிற்கு மேல். சமூக இயல்பினை பின் குழந்தை பருவத்தில் ஏற்படுத்துவதில் முக்கிய இடத்தை பெறுவது பள்ளி. இதுவரைக்கும் நம்ம 100 வினாக்கள் பார்த்திருக்கிறோம். அடுத்த 100 வினாக்கள் அடுத்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். நன்றி.